படியாக புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா என்பது போன்ற அண்ணன் JM Haroon அண்ணன் அவர்களுக்கு பிறந்த அன்பு ஹசன் மௌலானா அவர்கள், வேளச்சேரி MLA அவர்கள் உங்களுடைய உரை நிகழ்த்துவார்கள். இருங்களங்க, சொல்லணும்ல.
முதல்ல நவாஸ் கனி சாருக்கு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் பேசிட்ட அப்புறம் தான் அவர் பேசியிருக்கணும். நான் லேட்டாக வந்ததுனால என்னை பேச விட்டாங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும் எங்கள் குடும்பத்தின் நண்பர் திரு அக்ரம் கான் சாஹிப் அவர்களே, எங்கள் அத்தா மனிதநேயர் திரு ஜே மாரூன் அவர்கள் அக்ரம் கானை போய் பார்த்துட்டு சாரி சொல்லியிருப்பா, உங்கள் அண்ணன் சாரி சொல்ல சொன்னார்னு சொல்லி உடல்நிலை ஆரோக்கியம் சரியில்லை, ஆகையால் தான் நான் வரவில்லை என்று முதலில் போய் என்னுடைய தம்பியிடம் கூறிவிடு என்று கூறினார். அந்த வகையில் திரு அக்ரம் கான் அவர்களிடம் இதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ் கனி அவர்களே, கார்பரேட்டர் திரு ஆசாத் அவர்களே, திரு துல்கர்னை அவர்களே, திரு SK Nawaz அவர்களே, திரு WHR Arshad அவர்களே, திரு கோல்டு ரஃபி அவர்களே, வேறு யார் இருக்கா, திரு வேறு யாரு, திரு உமர் ஃபாரூக் அவர்களே, சொல்லிட்டேன், ஆசாத் பாய் சொல்லிட்டேன், வேற திரு யூனுஸ் கான், திரு அசார் கான், மற்ற நண்பர்களையும் அழைத்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எனக்கு இங்கே குறிப்பில்லை உங்கள் பேரில், அதனால் வந்து உங்கள் பேரை நான் படித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு நண்பர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2 நாள் முன்பு மத்திய அரசாங்கம் கொண்டு வர இருக்கும் வக்ஃபு மசோதாவை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அந்த வக்ஃபு மசோதாவை தமிழ்நாடு அரசாங்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று தீர்மானத்தை ஏற்றினார். அத்தகைய முதலமைச்சரோடு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் இஸ்லாமிய சகோதரர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, வரலாற்றில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் முதல் கூட்டணியாக இந்த தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஏற்படுத்தினார். இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பாக கலைஞர் இருப்பார் என்று என் நம்பிக்கையில் தான் முதல் கூட்டணி ஏற்படுத்தினார். அந்த அடிப்படையில் பார்த்தீர்களே ஆனால் கலைஞர் அவர்கள் நமக்கு 3.5% இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். இன்று நீங்கள் கவனிக்க வேண்டும், வக்ஃபு சட்டத்திட்ட மசோதா மூலமாக இஸ்லாமிய சொத்துக்களை கையாட இருக்கும் மத்திய அரசாங்கம், நம்ம வந்திருக்கக்கூடிய தாஷ மக்கானு, நம்ம வந்திருக்கக்கூடிய ட்ரிப்ளிகேனு, நம்ம வந்திருக்கக்கூடிய லாலா குண்டா, நம்ம வந்திருக்கக்கூடிய ஷியா குண்டா என்று இஸ்லாமியர்கள் ஏகபோகமாக இருக்கும் அனைத்து இடமுமே வக்ஃபு சொத்துக்கள். இதெல்லாம் நம் முன்னோர்கள் எழுதி வைத்த சொத்துக்கள். இது நமக்கு இல்லை என்று எண்ணம் வர நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் இவர்களை எதிர்க்க வேண்டும், பாசிச பாஜக அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் நம்முடன் உறுதுணையாக இருக்கின்றார். அத்தகைய முதலமைச்சரோடு நாம் எல்லாம் இருக்க வேண்டும் என்று தருணத்தில் கேட்டவனாக நோன்பு துறக்க நேரமாகிவிட்டதால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து மஃபிரத்து வ ஜன்னத்து.
வேளச்சேரி எம்எல்ஏ ஹசன் மௌலானா அவர்களுக்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் சார்பாக நன்றி.